காதலும் சில கேள்விகளும் பாலின சமத்துவத்தை நோக்கிச் செல்ல. கேள்வி ஐந்து. I am twenty four female. இந்த சமூகம் சில கட்டமைப்புகளை உள்ளடக்கித்தான் இயங்கிட்டு இருக்கு. அவை எல்லாமே பெண்களை மையப்படுத்தியும் குடும்ப அமைப்பை மையப்படுத்தியும் தான் இருக்கு. சமூக வலைத்தளங்கள்ல முற்போக்கா இயங்குறவங்களும் இந்த ஒழுங்குமுறைக்கு உட்பட்டு தான் வாழுறாங்க. அதை மீறி தன்னிச்சையா செயல்படுற பெண்கள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஆண்களால் சுரண்டப்படுறாங்க. இப்படி இரண்டு எக்ஸ்ட்ரீமிட்டிஸ் இருக்கிறதால சரி சமூகத்தோடையே ஒத்து போயிடலான்னு தோணுது. பெண்கள் இந்த சமூகத்தை சட்டை செய்யாமல் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் தன் போக்குக்கு வாழலாமா? அது தனிப்பட்ட விருப்பம்தான் அப்படின்னாலும் எனக்கு இதை புரிஞ்சுக்க நடைமுறைப்படுத்திக்க குழப்பமா இருக்கு. இந்த இரு வேறு முனைகளுமே தீவிரம் நிறைந்தவைதான். ஆனால் இரு வேறு முனைகளும் வெற்றிகரமாக காட்சியளிப்பதற்கு மறுமுனை கொண்டிருக்கும் எதிர்நிலைதான் காரணம். குழப்பமாக இருக்கிறதா? சமூகத்துடன் ஒத்துப்போக விரும்பாமல் வாழும் ஒரு பெண், சமூகத்துடன் ஒத்துப்போகும் வாழ்க்கையில் இருக்கும் ஒரு பெண், இந்த இருவகை பெண்களிலும் வெற்றி அடைந்தவர்களும் இருக்கின்றனர், தோற்றவர்களும் இருக்கின்றனர். வெற்றி அடைந்தவர்களை முதலில் எடுத்துக்கொள்வோம். சமூகத்துடன் ஒத்துப்போக விரும்பாத பெண் வெற்றியடைய அவரது குடும்பமோ கணவரோ நண்பர்களோ காரணமாக இருக்கலாம். அந்த குடும்பமோ அல்லது கணவரோ நண்பர்களோ அப்பெண் சமூகத்திலிருந்து முரண்பட்டு வாழ விரும்பும் வாழ்க்கையை ஏற்கும் முற்போக்குத்தன்மையை கொண்டிருப்பார்கள். ஆனால் அவர்கள் அவர்கள் அளவில் சமூகமாக இயங்கிக் கொண்டிருப்பார்கள். அப்பெண்ணின் ரிபலியஸ் லைஃப்கான எனேபிளர்ஸாக அவர்கள் இருப்பார்கள். சமூகத்துடன் ஒத்துப்போகும் பெண்ணின் வெற்றிக்கு பின்னும் அத்தகைய முற்போக்கு குடும்பமோ கணவரோ இருப்பார்கள். அவர்களின் முற்போக்கு தான் அப்பெண்ணின் வெற்றிக்கான எனேபிளராக இருக்கும். தோற்கும் பெண்களுக்கு பின்னாலும் அதே வகையில் குடும்பமும் கணவர்களும் இருப்பார்கள். சமூகத்துடன் ஒத்துப்போகும் வாழ்க்கை வாழும் பெண்கள் தோற்றுப்போகவும் அவரது குடும்பமோ கணவரோ காரணமாக இருப்பர். சமூகத்துடன் முரண்பட்டு செல்ல விரும்பும் தோற்கும் பெண்ணுக்கும் அவரது குடும்பமோ சுற்றமோ நட்போ கணவரோ காரணமாக இருப்பார்கள். இந்த சீன்ரியோவில் பெண்ணுக்கு அவர்கள் டிசேபிளர்கள். அடிப்படையில் ஒரு பெண்ணின் விடுதலை, ஆணின் விடுதலை அல்லது சமூக விடுதலை என எதுவாக இருந்தாலும் இச்சமூகத்திலிருந்து தான் பெறப்பட முடியும். அடிப்படை மாற்றம் என்றாலும் இச்சமூகத்தை அடிப்படையாக மாற்றுவதைத்தான் சுட்டுகிறோம். அடிப்படையையே மாற்ற உங்களுக்கு முதலில் ஒரு சமூகம் தேவை இல்லையா? இங்குதான் ஒரு முக்கியமான விஷயத்தை நாம் கவனிக்க தவறுகிறோம். முற்போக்கு தன்மைக்கோ புரட்சிகர தன்மைக்கோ ஏதோ ஒரு வகை சமூக நிறுவனத்தின் ஆதரவு இருக்க வேண்டும். குடும்பமாக இருக்கலாம், திருமணமாக இருக்கலாம், நட்பாக இருக்கலாம். ஆனால் சமூகமயமான ஒரு கண்ணியின் வழியாகத்தான் இந்த மாற்றத்தை சமூகத்தில் செலுத்த முடியும். தடுப்பு மருந்து எப்படி செயல்படுகிறது என தெரியும் தானே? ஒரு வைரஸ் எங்கும் பரவி கொண்டிருக்கிறது. அது உங்களுக்கு வந்துவிடாமல் இருக்க தடுப்பூசி எடுக்கிறீர்கள். என்ன நடக்கிறது? திறன் குறைந்த ஒரு வைரஸை உடலுக்குள் செலுத்துகிறோம். அதை எதிர்கொள்ளவென நம் உடல் எதிர்ப்பு சக்தியை உருவாக்கும்.
வைரசுடன் சண்டையிடும், கொல்லும். மீண்டும் அதே வைரஸ் பரவலின் வழியாக முழு திறனும் உங்களின் உடலுக்குள் வந்தால் உடலுக்கு எப்படி சண்டையிட வேண்டுமென தெரிந்திருக்கும், தாக்கி அழிக்கும். சமூகம்தான் உங்கள் உடல். அதில் இருக்கும் சமூக நிறுவனங்கள் தான் வைரஸ். அதை அழிக்க வேண்டுமெனில் அதே போல ஒரு கட்டமைப்பை உருவாக்கியோ அல்லது வழக்கத்திலிருந்து சற்று முற்போக்கு கொண்ட சமூக நிறுவனத்தை கொண்டோதான் ஊடுருவ வேண்டும். உரையாடல் என்கிற எதிர்ப்பு சக்தியை உருவாக்க வேண்டும். முன்பு நான் பிரிவுற்றிருந்த போது பெரும் சோர்வில் இருந்தேன். ஆனால் அதிலிருந்து மீள வேண்டுமென உறுதியாக இருந்தேன். எனவே நிறைய நிகழ்ச்சிகளுக்கு போனேன். நிறைய நண்பர்கள் கிடைத்தார்கள். அதில் காதல், மனமுறிவு கொண்ட பல நண்பர்களை கொண்டு ஒரு குழு உருவாக்கி கொண்டோம். ஒருவருக்கொருவர் ஆதரவாக இருந்தோம். தத்தம் கதைகள் பகிர்ந்து ஆறுதல் கொண்டோம். உளவியல் சோர்வு ஏற்படுபவர்களுக்கு என எந்த சமூக நிறுவனமும் இன்றளவும் இல்லை. ஆனால் அக்குழுவிலும் பிரச்சனைகள் நேர்ந்தன. இரு மனிதர்கள் உறவாடத் தொடங்கினாலே அரசியல் தொடங்கிவிடும் என்கையில் இது ஒரு குழு வராமல் இருக்குமா? சிலர் தங்களை முன்னிறுத்தி கொள்ள குழுவை பயன்படுத்தினர். சிலர் அடுத்தவரை பற்றி பேசி முரண்களை உருவாக்கினர். எனினும் அக்குழு உருவாக்கப்பட்ட காரணத்துக்கு உதவியது. மாற்றை தேடி செல்லும் இத்தகைய பேரலல் சமூக நிறுவனங்கள் நிறைய உண்டு. ஒரு காலத்தில் ஹிப்பிகள் இருந்தனர். புனேவில் ஓஷோ ஆசிரமம் அமைத்தார். அது அமெரிக்கா வரை நீண்டு பின் சிதறடிக்கப்பட்டது. இன்றும் உலகம் முழுக்க சமூகத்திலிருந்து விலகி குழுக்களாக இயங்கும் போக்கு இருக்கவே செய்கின்றன. கம்யூன் என கூகுள் செய்தால் பல வகைகள் காண கிடைக்கும். எனினும் அவற்றுக்குள்ளும் பிரச்சனைகள் இருக்கின்றன. நீங்கள் குறிப்பிடுகிற சுரண்டல், ஒடுக்குமுறை போன்றவை பல இடங்களில் காரணங்களாக இருக்கின்றன. ஆகவே அடிப்படையில் சமூக ரீதியிலான மாற்றமே எந்த பிரச்சனைக்குமே தீர்வாக மாறும். ஒரு காலத்தில் காதலிப்பதை சமூக குற்றமாக பார்த்தார்கள். எண்ணிக்கை அதிகமாகி நகர்ப்புறங்களில் சாதிய கலப்பு ஏற்பட்டு கலப்பு திருமணங்களுக்கென ஒரு போக்கு உருவான பிறகு பற்களை கடித்து கொண்டேனும் நகரங்களில் காதல் கல்யாணத்தை அனுமதிக்கும் போக்கு இப்போது இருக்கிறது. இன்னும் ஆணவ கொலைகள் நடக்கவே செய்கின்றன. முழு மாற்றம் ஏற்படவில்லை என்றாலும் ஓரளவுக்கு முன்னேறி இருக்கிறோம். மார்க்சியர்கள் இதைத்தான் அளவு மாற்றமே பண்பையும் மாற்றும் என்கிறோம். ஒரு காலத்தில் விதிவிலக்காக நேர்ந்து கொண்டிருந்த காதலோ, பெண் வேலைக்கு செல்லுதலோ, மாற்றுப்பாலின அங்கீகாரமோ நாளடைவில் எண்ணிக்கையில் அதிகரிக்கும் போது சமூக ஏற்பு கட்டாயமாகிறது. அதற்கான சட்ட ரீதியான அனுமதிகளும் கிடைத்துவிடுகின்றன. ஒன்றாக தனியாக சமூகத்தில் இருந்து துண்டித்து கொண்டு செயல்பட்டால் எந்த மாற்றமும் இன்ஸ்பயர் செய்யாது. எண்ணிக்கை கூடாது, பண்பும் மாறாது. எனவே உங்களுக்கான ஒரு பேரலல் சமூக நிறுவனமோ முற்போக்கு காதலரோ நட்பு குழாமோ உருவாக்குங்கள். உங்களின் விருப்பத்தை, போராட்டத்தை சமூகமயப்படுத்துங்கள். அதில் சிக்கல் எழும், நிச்சயமாக எழும். ஆனால் தீர்வு கிடைக்கும். நீரை அடுப்பில் வையுங்கள், பற்ற வையுங்கள், காத்திருங்கள். நீர் ஆவியாக மாற நூறு சென்டிகிரேட் வரை காத்திருக்க வேண்டும். வேறு வழியில்லை. பற்ற வைப்பது மட்டுமே நம் வேலை.
இது போன்ற அப்புனைவு கட்டுரை தொடர்கள், நாவல்கள், சிறுகதைகள், பெண் ஆளுமைகளின் அதிரடியான நேர்காணல்கள், பெண்களை பற்றிய சுவாரஸ்யமான சிறு சிறு தகவல்கள் வரிசையாக உங்களுக்கு வந்துட்டுருக்கு. Her stories Tamil மற்றும் her stories ஃபேக்ட்ஸ் சேனல்களை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். நன்றி.